Hi friends, welcome to Thennelli samayal. எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் பச்சைப்பயிர் வச்சு கொஞ்சம் வித்தியாசமாக சிம்பிளாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யறதுதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சைப்பயிர் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கோங்க. பச்சைப்பயிர் இல்லாத பட்சத்தில் சிறுபருப்பு கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். மாவு ஜவ்வரிசி சேர்க்கும்போது சீக்கிரமாக ஊறி வந்துடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதை சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து, அப்படி இல்லைன்னா கருப்பு உளுந்து எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி 4 மணி நேரம் போல் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். 4 மணி நேரம் கழித்து நல்லா இது போல் ஊறி வந்திருக்கும். மாவு ஜவ்வரிசி சேர்க்கறதுனால சீக்கிரமாக ஊறி வந்துடும். பச்சை பயிர் எடுத்து அழுத்தி பார்க்கும்போது தோல் தனியாக பயிறு தனியாக வரணும். அது வரைக்கும் ஊறி இருக்கணும். இந்த அளவுக்கு ஊறினதை இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். எப்பவும் ஒரே மாதிரி அரிசி தோசை இட்லின்னு செய்யாமல் இது போல் நல்ல புரோட்டீன் அதிகமாக இருக்குதான்னு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை நல்லா இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதிகமாக இருந்ததுனால 2 பேட்சாக அரைச்சி எடுத்திருக்கேன். செகண்ட் பேட்ச் அரைக்கும் போது இது கூட மிளகு சீரகம்லாம் சேர்க்க தேவையில்ல. மிளகுக்கு பதிலாக பச்சை மிளகா, காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரை லைட்டாக தண்ணி ஊற்றி அலசி இதோடு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. எடுத்து ஊற்றுற இந்த பக்குவத்தில் இருக்கிற மாதிரி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு 2 மணி நேரம் போல் நான் புளிக்க வச்சுக்கிறேன். இந்த பச்சை பயிறு ஜவ்வரிசி தோசைக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக கருவேப்பிலை வச்சு சிம்பிளான ஒரு சட்னி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கருவேப்பிலை பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. சாதத்துலேயோ குழம்புலையோ இருந்தால் ஒதுக்கி வச்சுருவாங்க. அப்படி சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க. வேணும் வேணும்னு திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 குத்து அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டு வரணும். எடுத்து உடச்சி பார்த்தா உடஞ்சிடணும். அந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்து மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து, அப்படி இல்லைன்னா கருப்பு உளுந்து எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. உளுந்து சேர்க்கறதுனால சட்னிக்குள்ள டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உளுந்து கொஞ்சம் கலர் மாறினதுக்கு அப்புறமா இது கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்து கூடவே 10 பல் போல் பூண்டையும் சேர்த்து வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி வரணும். அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. எப்போதுமே சட்னிக்கு வெங்காயம் நல்லா வதங்கிட்டுனா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுபோல் பார்த்து செய்யுங்க. நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு ஒரு 6 பச்சை மிளகா போல் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா அப்படி இல்லைன்னா காஞ்ச மிளகா எதுனாலும் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்த உடனே உப்பு சேர்க்கறதுனால தக்காளி சீக்கிரமாக மசிச்சு வந்துடும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா அப்படியே எடுத்து மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து தக்காளி உளுந்துலாம் நல்லா அரைச்சதுக்கப்புறமா இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க கருவேப்பிலைகளையும் இதோடு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி வேண்டாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தக்காளி சேர்க்கலைன்னா அதுக்கு பதிலாக ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா இதை அப்படியே வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். லைட்டாக மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காணாததுனால உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிரும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் மாவை ஒரு 2 மணி நேரம் போல் புளிக்க வச்சு எடுத்திருக்கேன்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா மெல்லிசாக ஊற்றி எடுத்துக்கலாம். எவ்வளோ மெல்லிசாக ஊற்ற முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக ஊற்றி நல்ல மொறு மொறுன்னு முருகலான பச்சைப்பயிறு தோசையை சுட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எப்பவும் ஒரே மாதிரி அரிசி வச்சு இட்லி தோசைன்னு செய்யாமல் பச்சைப்பயிறு வச்சு நல்லா இது போல் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. நல்லா இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். நல்ல மொறு மொறுன்னு ப்ரௌன் கலரில் பச்சைப்பயிறு ஜவ்வரிசி தோசை ரெடி ஆயிரும். நான் எடுத்த அளவு 5 பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். பச்சை பயிரில் இரும்புச்சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இரத்த சோகை வராமல் தடுக்கும். கருவேப்பிலையில் கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பச்சைப்பயிறு தோசை கருவேப்பிலை சட்னி வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு தோசை சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக கருவேப்பிலை சட்னி, அப்படி இல்லைன்னா வேர்க்கடலை சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே அளவுகளில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே வரும். Thank you friends.